வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் சுவிட்சர்லாந்தின் கோல்டாக் என்ற ஒரு அழகிய சிறு கிராமத்திலிருந்து செங்காலன் என்ற ஒரு நகரத்தை நோக்கி ஒரு பயணம் செய்ய போகிறோம். அதுவும் ஒரு பஸ் பயணம். வாருங்கள், இந்த பஸ் பயணத்தில் நாங்கள் சேர்ந்து பயணிக்கலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற காணொலியை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இப்போது பஸ் புறப்பட்டு விட்டது. வாருங்கள், பயணிப்போம். இது ஒரு சிறிய பஸ் தரிப்பு நிலையம். கிராமப்புறங்களில் இப்படித்தான் அந்த பஸ் தரிப்பு நிலையம் இருக்கும். இப்படியே நேராக பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வியூ. இதன் எதிர்பக்கம் மலையும் மலையோடு சேர்ந்து ஒரு ஒரு நீரேரியும் காணப்படும். இப்படியே பார்த்தீங்கன்னா வீடியோவின் வலது பக்கத்தில் ஒரு பெட்ரோல் ஷெட். அதைத் தொடர்ந்து நேர் எதிரே நேரெதிரே இருப்பது ஒரு பிரிண்டிங் ப்ரஷ். அப்படியே வலது பக்கம் திரும்பி நாங்கள் பயணிப்போம் என்றால் இது வந்து கிராமத்தினுடைய மையப்பகுதி. மையப்பகுதியில் பஸ் தரிப்பு நிலையம், புகையிரத நிலையம், அதனோடு இணைந்த ஒரு சிறு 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 கடைகள் காணப்படும். அப்படியே தொடர்ந்து அப்படியே பயணித்தீங்கன்னா வீதி குறியீடுகள், மஞ்சள் கோடு. இங்கே மஞ்சள் கோடு மிக மிக அவதானம். எல்லா வாகன ஓட்டிகளும் வீதி சமிக்கைகளை, வீதி குறியீடுகளை அவ்வளவுக்கு மதிப்பார்கள். உலகில் உள்ள நாடுகளில் வீதி விபத்து மிக குறைந்த நாடு என்றால் அது சுவிட்சர்லாந்து. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சிறிய பாடசாலை. அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் வீடியோவின் வலது பக்கம், மன்னிக்கவும், வீடியோவின் இடது பக்கம் ஒரு மயானம், கிறிஸ்தவர்களினுடைய மயானம். அப்படியே நேராக போனிக்கல் என்று நேராக போனோமென்றால் வீடியோவின் இடது பக்கம் திரும்பினால் இது வேக நெடுஞ்சாலைக்கு செல்கிறது. அநேகமான பஸ்கள் வேக நெடுஞ்சாலைகளில் பயணிப்பதில்லை, ஏனென்றால் இது ஒரு குறுந்தூர பயணம். அப்படி நேராக போனீங்கன்றால் இடது பக்கம் ஒரு மரக்கறி சந்தை, சிறிய அளவிலான சந்தை. அப்படியே போனீங்கள் என்றால் நேர அழகான கட்டடங்கள், இடமிறங்கிலும் ஆங்காங்கே பூச்செடிகள். இப்போது இது மிக குறைவு, ஏனென்றால் இப்போதுதான் இலையுதிர் காலம் முடிந்து இலை துளிர் காலம், வசந்த காலம் ஆரம்பமாகியிருக்கிறது. இந்த வீடியோ ஏப்ரல் மாதம் அளவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வீடியோ. இப்போதுதான் பதிவிட நேரம் கிடைத்திருக்கிறது.
தொடர்ந்து அப்படியே பயணித்தீங்கள் என்றால் சிறு சிறு இரு மரங்கிலும் சிறு சிறு புல்வெளிகள், அப்படியே ஒரு கார் கராஜ், பஸ் எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து மேம்பாலம். இந்த மேம்பாலம் வந்து ஒரு வேக நெடுஞ்சாலையின் மேம்பாலம். அப்படியே தொடர்ந்து போனீங்கன்னா இது சிறிய விவசாய நிலப்பரப்பு. இப்போதுதான் புற்கள் வளரத் தொடங்கி இருக்கின்றன. இது இப்போது விவசாயத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. மிக ஒரு அழகான காட்சி. சுவிட்சர்லாந்தை பொறுத்தளவில் எங்கு திரும்பினாலும் மிக மிக அழகு. கண்களால் பார்க்கும்போது ஒரு அழகு, அது கேமராவால் படம் பிடித்தால் அது இன்னொரு அழகு. இப்போது நாங்கள் மலைப்பகுதியை நெருங்கிவிட்டோம். நான் நினைக்கிறேன் இது கடல் மட்டம் கடல் மட்டத்திலிருந்து அஞ்சூறு மீட்டர் உயரத்தில் இந்த பயணம், அஞ்சூறு மீட்டர் உயரத்தில் பயணித்து கொண்டிருக்கிறோம். இதில் இரு மரங்கிலும் மரங்கள், இது வந்து சவுக்கு மரங்கள்லாம் மிக அதிகமாக காணப்படும். ஏனென்றால் குளிர்காலங்களில் அதிகளவு குளிரை தாங்கி நிற்கக்கூடிய மரங்கள் இந்த சவுக்கு மரங்கள் தான். அது மட்டுமில்லாமல் இந்த மண்ணரிப்பை தடுப்பதும் இந்த மரங்கள் தான். இதனுடைய மரத்தின் இரு பகுதியிலும் கீழே பெரும் பள்ளத்தாக்குகள். அதை இப்போது காட்ட முடியவில்லை. புரிதொரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு அதை காட்டுகிறேன். தொடர்ந்து பயணித்தால் புல்வெளி. இப்போதுதான் புற்கள் கூட பூக்கத் தொடங்கி இருக்கிறது. இது இன்னும் சிறிது காலத்தில் மிக மிக அழகாகவே இருக்கும். பார்க்கலாம், நேரம் கிடைக்கும் போது அந்த வீடியோவையும் நான் உங்களுக்கு எடுத்து பதிவு செய்கிறேன். இப்படியே தொடர்ந்து பயணித்தால் புல்வெளி, மலைவெளி, இப்படி சுவிட்சர்லாந்து அழகோ அழகு. இதை பார்க்கும்போது இலங்கையினுடைய கண்டி, நுவரெலியா போன்ற பகுதிகள் நினைவுக்கு வருகிறது. இங்கே அருகிலே பார்க்க உங்களை கடந்து போகின்ற இந்த மரங்கள் எல்லாம் ஆப்பிள் மரங்கள். இப்போதுதான் துளிர்க்க தொடங்கி, இலைகள் துளிர்க்க தொடங்கி இருக்கிறது. எதிர்வரும் மர நீங்கள் இங்கே நேரே எதிர்படும் மரங்களும் ஆப்பிள் மரங்கள் தான். இது சம்மரில் சம்மர் டைமில் வீதி ஓரங்களில் ஆப்பிள் மரமெல்லாம் காய்த்திருக்கும். பார்க்க பார்க்கும்போது மிக அழகாக இருக்கும். நேரே எதிர்படுவது ஒரு மலைத்தொடர். மலைத்தொடர்களை அண்மித்துத்தான் இங்கே பல வீடுகள் இருக்கும். அநேகமாக சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் இந்த மலைகளை அண்டிய பகுதிகளிலே வாழ்வார்கள். காரணம், மிக அமைதியும் ஒரு இயற்கையான சூழலும் நிறைந்தது, ஒரு இயற்கையான காற்றை சுவாசிக்கக்கூடிய இடமாக அது இருக்கிறது. இது ஒரு சிறிய பஸ் ஸ்டாண்ட், ஒடஹோஃப் என்ற ஒரு இடம், ஒரு சுவிட்சர்லாந்தின் மோர்ஸ்வில் என்ற பகுதியில் ஒரு சின்ன ஒரு கிராமம்.
இதில் நீங்கள் நேர பார்ப்பது ஒரு பச்சை நிறத்திலான பெட்டி. இந்த பெட்டி ஏனென்றால் இங்கே நாய்களை வாக்கிங் கொண்டு போகிறவர்கள் நாய் எச்சம் போட்டால் அந்த எச்சத்தை எடுத்து இந்த பெட்டிக்குள் தான் ஒரு ஷாப்பிங் பேக்கில் கட்டி போட்டு விட்டு போக வேண்டும். அப்படி ஒரு அழகான நாடு. இந்த நாட்டை தூய்மையாக வைத்திருப்பதில் சுவிட்சர்லாந்து நாட்டவர்கள் ஒவ்வொருத்தரும் அக்கறையாக இருக்கிறார்கள். இது ஒரு மர மரத்திலால் ஆன வீடு. குளிர்காலங்களில் குளிரை தாங்கி பிடிப்பதற்காக இந்த பகுதிகளில் மரம் மரத்தினால் வீடுகள் கட்டுவார்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போது இடது பக்கத்தில் பார்ப்பது ஆப்பிள் தோட்டம். இப்போதுதான் அது துளிர்க்க தொடங்கி இருக்கிறது. உங்களுக்கு பிடித்திருந்தால் சொல்லுங்கள். ஆப்பிள் தோட்டம் பற்றிய ஒரு வீடியோவை நான் எடுத்து பதிவிடுகிறேன். உங்களது கருத்துக்களை கண்டிப்பாக பதிவிடுங்கள். நான் தேவையானவற்றை என்னால் முடிந்த வரையில் நான் எடுத்து உங்களுக்கு காட்சிக்காக பதிவிடுகிறேன். தொடர்ந்து இப்படியே பயணித்தால் வீதியின் இருபுறமும் அழகான வீடுகளும் இடையிடையே புல்வெளிகளும் சவுக்கு மரங்களும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை அவதானிக்கலாம். இந்த வீடுகள் எல்லாம் சில குறிப்பிட்ட வீதிகளில் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் தான் இந்த இங்கே வீடுகள் அமைக்க முடியும். வீடுகளின் உட்புறங்களில் நீங்கள் அறைகளை எப்படி வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் சில வீதி ஆனால் சில வீடுகள் வீதியின் இருமரங்கிலும் ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் மட்டுமே அமைய வேண்டும் என்பது சில நகர சபைகளின் விதிகளும் கூட இங்கே. அதே போல் பெயிண்டுகளும் வீட்டின் வெளிப்புற சுவர்களுக்கான பெயிண்டுகளும் ஒரு குறிப்பிட்ட பெயிண்டை சில இடங்களில் பாவிக்க வேண்டும். இது ஒரு சட்டம் அல்லாத ஒரு சட்டம் இந்த நாடுகளில். குறிப்பாக இந்த நகர சபைகளில் ஒவ்வொரு நகர சபைகளும் தங்களுக்கென்று ஒவ்வொரு சட்டங்களை உருவாக்கி வைத்திருக்கின்றன. அந்த அதன் அடிப்படையிலே தான் சில வீதிகளில் வீடுகளின் அமைப்பு வெளிப்புறம் ஒரே மாதிரியாக இருக்கும். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புல்வெளி, அழகான புல்வெளி, இடையிடையே அவ்வப்போது வீடுகள், அமைதியான சூழல். இப்போது நாங்கள் மலையின் இன்னும் ஒரு பகுதி உச்சத்துக்கு போய் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பகுதி நான் நினைக்கிறேன் நிலமட்டத்திலிருந்து கடல் மட்டத்திலிருந்து ஒரு அறுநூறு மீட்டர் உயரம் என்று நான் நினைக்கிறேன். எங்களுக்கு முன்னால் ஒரு சைக்கிள் ஓட்டி ஒரு சைக்கிளில் வேகமாக பயணித்து கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே இந்த பஸ்ஸானது அவருக்கு முன்னுரிமை அளித்துதான் இந்த பஸ் பயணித்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அவர் தொடர்ந்து பஸ்ஸுக்கு இடம் கொடுக்காமல் போவாராக இருந்தால் நிச்சயமாக இந்த வீதிகளில் இடம் கொடுக்க வாய்ப்பில்லை. அப்படி இடம் கொடுக்காமல் அவர் முன்னால் பயணிப்பாராக இருந்தால் சைக்கிள் ஓட்டிக்கு தான் இங்கே இந்த இந்த வீதியில் முதலிடம். சில வீதிகளில் சைக்கிள் ஓட்டிகள் பயணிக்க முடியாது, சில வீதிகளில் சைக்கிள் ஓட்டிகள் பயணிக்க முடியும். இந்த சைக்கிள் ஓட்டிகள் பயணிக்கின்ற வீதிகளில் அவர்களுக்குத்தான் முன்னுரிமை. அப்போ இந்த இதெல்லாம் மலைப்பாங்கான பிரதேசம். இந்த இரண்டு பக்கங்களும் மிகப்பெரிய பள்ளத்தாக்குகள். எட்டி பார்த்தால் பயங்கர பயமாகவே இருக்கும். அப்படியான பகுதிகளில் தான் நாங்கள் இப்போது பயணித்து கொண்டிருக்கின்றோம். இருமரங்கும் காடுகள் பார்க்கலாம், சவுக்கு மர காடுகள், மலை, சின்ன சின்ன மலை குன்றுகள், புல்வெளிகள், இப்படித்தான் அழகாக இருக்கும். சுவிட்சர்லாந்தின் வசந்த காலம் அவ்வளவு அழகு. குளிர்காலம் எவ்வளவு அழகோ அதே அளவு வசந்த காலம் இன்னும் அழகு. இதை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இதனுடைய பள்ளத்தாக்கு மிக மிக ஆழம். நாங்கள் இப்போது பயணித்து கொண்டிருப்பது நான் நினைக்கிறேன் நிலம கடல் மட்டத்திலிருந்து ஒரு எழுநூறு மீட்டர் தூரம் உயரத்தில் பயணித்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இப்படியே பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மலைப்பாங்கான பிரதேசத்திலான பயணம்தான். ஆனால் ஒரு பாதுகாப்பான பயணம். இந்த குளிர்காலத்தில் கொஞ்சம் பயணிக்க அச்சப்படுவார்கள், ஆனால் எந்த அச்சமும் இல்லை. மக்கள் அவ்வளவு ஈஸியாக காட்சிகளை பார்த்தபடியே பயணிப்பார்கள். அவ்வளவு அழகு. சுவிட்சர்லாந்தில் பஸ்ஸில் பயணிக்கும் போது டிக்கெட் எப்படி எடுப்பது, ட்ரெயினில் பயணிக்கும் போது டிக்கெட் எப்படி எடுப்பது, எந்த இடத்துக்கு எப்படி போவது, அதனுடைய பயண வழித்தடங்கள் எப்படி இருக்கும், அதனுடைய நேரங்கள் எப்படி என்ற விடயங்களும் நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே பதிவிடுங்கள். நிச்சயமாக அது எப்படி என்று நான் அறிய தருகிறேன். சுவிட்சர்லாந்துக்கு புதிசாக ஒருவர் சுற்றுலா விசாவில் வருவா வருவோராக இருந்தாலும் அல்லது வேறு தேவைகளுக்காக அகதி அந்தஸ்து கோரி வருபவர்களாக இருந்தால் கூட சொல்லுங்கள், எப்படி அதில் பயணிப்பது போன்ற விடயங்களை, எப்படி டிக்கெட் எடுப்பது, எப்படி பயணிப்பது, எப்படி பயண வழிகாட்டியை பெறுவது, எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படியெல்லாம் பயணிப்பது போன்ற விவரங்களை நான் உங்களுக்கு தருகிறேன். இப்படியே போனோம்னா நாங்கள் இது வந்து இந்த வீதியின் இரு மரங்கிலும் ஒரு தொழிற்சாலைகள், ஒன்றல்ல ரெண்டு மூன்று தொழிற்சாலைகள் அமைந்திருக்கிறது. ஏன் இந்த பகுதிகளில் தொழிற்சாலைகளை கட்டுகிறார்கள் என்றால், நகரப் பகுதிகளிலோ அல்லது கிராம பகுதிகளிலோ தொழிற்சாலைகள் அமைத்தால் அதனுடைய சத்தம் அயலவர்களை பாதிக்கும் என்பதால் இப்படியான ஒதுக்குப்புறமான இடங்களில் தான் தொழிற்சாலைகளை அமைப்பார்கள்.
இப்போது நாங்கள் நகரத்தை அண்மிப்பதற்கு இன்னும் பத்து நிமிடங்கள் இருக்கிறது. இப்போது நாங்கள் ஒரு வீதி சமிக்கை ஓ வீதி சமிக்கையில் நின்று பின்பு பயணிக்கிறோம். இதனோடு இந்த வீடியோவை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்தும் இன்னொரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதுவரையில் இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.